ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் விளங்கிக் கொண்டிருக்கும் அவர்களே, நம்ம அவைத்தலைவர் புறப்படுத்த முன்ன ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இந்த கழகத்தின் அவைத்தலைவராக வீட்டு பாசமிகு அண்ணன் தமிழ் மகன் உசேன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு நட்பு உண்டு. என்னவென்றால் இவ்வளவு நாள் யாருக்கும் தெரியாது. அண்ணன் அவர்கள் அரசு போக்குவரத்து கழகத்திலே நாகர்கோவில் பணிமனையிலே ஓட்டுநராக வேலை செய்தவர். நான் அதே வண்டியிலே நடத்துனராக வேலை செய்தவன். அதனால்தான் தலைமையகத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆகவே அண்ணன் அவர்கள் கயவன் கருணாநிதி புரட்சி தலைவரை கட்சியிலே இருந்து நீக்கினார் என்ற செய்தியை வானொலியிலே கேட்டவுடன் பேருந்தை நடு ரோட்டிலே நிறுத்திவிட்டு வந்தவர் தான் அண்ணன் தமிழ் மகன் ஹுசேன். அப்போது நான் சொன்னேன், நான் நடத்துனராக வேலை செய்கிறேன், என்னன்னா வண்டி விட்டு அப்படியே போகிறீங்களே அப்படின்னு. அவன் கடக்கிறான் போப்பா நீ பார்த்துக்குப்பான்னாரு. நானும் விட்டுட்டு வந்துடக்கூடாது, அம்போ நின்றுடும், ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணிவிடுவான். அதனால் போலீஸ் வந்து கேட்டுச்சு, எங்கப்பா டிரைவருன்னாரு. டிரைவருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு போகிறாயின்னு சொன்னேன். அப்படி இருந்தும் அந்த கயவன் கருணாநிதி ஆட்சி அண்ணனை விடவில்லை, சஸ்பெண்ட் செய்து விட்டார்கள். அன்னைக்கு அரசு உத்தியோகத்தை விட்டவர் தான் அண்ணன் தமிழ் மகன் உசேன். பெரியோர்களே, தாய்மார்களே, நான் எல்லா பேரும் சொல்லாம் தான் இருந்தேன். எனக்கு இந்த பொன்னேரி தொகுதியை பொறுத்தவரை ஒன்றிய நகரம் பேரூராட்சி எல்லாரும் என்னுடைய உடன்பிறப்புகள் தான். அதனால் எல்லா பேரையும் சொன்ன மாதிரியே நினச்சிங்க தயவு செய்து. இன்றைக்கு 117வது ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா. குறிப்பாக சொல்கிறேன், யாரும் கோச்சிக்க கூடாது. அண்ணாவை பற்றி பெரும்பாலும் 1960க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு முன்ன அண்ணாவை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் எம்ஜிஆர் தெரியும், அம்மாவை தெரியும், அடுத்த அண்ணன் எடப்பாடியை தான் தெரியும். ஆகவே அண்ணாவை பற்றி ஒரு 10 நிமிஷம் சொல்லிடுறேன். காஞ்சிமா நகரிலே, கோவில் நகரம் என்று போற்றப்படும் காஞ்சிமா நகரிலே பகுத்தறிவு பாசறையின் தலைவனான அண்ணா 1909ஆம் ஆண்டு தந்தை நடராஜனுக்கும் தாய் பங்காரு அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர்தான் அண்ணா. கோடான கோடி தமிழ் மக்களால் அண்ணா அண்ணா என்று அன்போடு அழைக்கப்பட்ட மாமனிதர் தான் அண்ணா. உருவத்திலே அகத்தியர், உள்ளத்திலே இமயமாக விளங்கியவர் தான் அண்ணா. அண்ணா அவர்கள் இளமை பருவத்திலே ஆரம்ப கல்வியை காஞ்சிபுரம் பச்சையப்பன் உயர்நிலை பள்ளியிலே படித்தார். உயர் கல்விக்காக சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே படித்து 1932ஆம் ஆண்டு BA honours பட்டம் பெற்றார்.
அண்ணா அவர்கள் மொழி பெயர்ப்பதிலே வல்லவர். ஆங்கிலத்தில் பேசுவார், தமிழில் பேசினா அது ஆங்கிலத்தில் பேசுவார். தமிழ்நாட்டிலே ராஜாஜி முதலமைச்சராக இருந்து கொண்டு இந்தியை ஆட்சி மொழியாக்க பாடுபட்டு கொண்டிருந்தார். அதே நேரத்திலே கல்வி கூடங்களிலே இந்தியை திணிக்க முயற்சிப்பட்டார். இதனை அறிந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் மக்களிடையே எதிர்ப்பு அதிகமானது. அப்பொழுது பெரியார் தலைமையிலே நடந்த மொழி போராட்டத்திலே அண்ணாவும் கலந்து கொண்டார். கலந்து கொண்ட காரணத்தால் போராட்டம் தீவிரமானது. அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த இந்திய துணை இராணுவம் அழைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான தமிழர்களை சிறையிலும் அடைத்தார்கள். அப்பொழுது அண்ணாவையும் பெரியாரையும் அனல் காற்று வீசுகின்ற பெல்லாரி சிறையிலே அடைத்தார்கள். அப்போது அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் கருத்து வேறு காரணமாக அண்ணா அவர்கள் தனியாக பிரிந்து 1949ஆம் ஆண்டு திராவிட இயக்க கட்சியை தொடங்கி கடுமையான உழைப்புக்கு பின்னால் 1967ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிறார் அண்ணா. தமிழ்நாட்டின் முதலமைச்சரான அண்ணா அவர்கள் முதன் முதலாக மெட்ராஸ் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் தான் அண்ணா. தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்ட தமிழ் அறிஞர்களுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக திருவள்ளுவர், கம்பர், ஔவையார் போன்றவர்களுடைய அறிஞர்களுடைய திருவுருவ சிலுவைகளை, சிலைகளை வைத்து தமிழ் பண்பாட்டை உயர்த்தி காண்பித்தவர் அண்ணா. அண்ணா அவர்கள் மொழி பெயர்ப்பதிலே வல்லவர். ஒரு நாள் பெரியார் அவர்கள் லக்னோவுக்கு மாணவர் அமைப்பின் சார்பாக நடத்தப்படுகின்ற கூட்டத்திற்கு செல்கிறார். அப்போது அண்ணாவையும் அழைத்து கொண்டு செல்கிறார். ஏனென்றால் பெரியார் தமிழிலே பேசுவார், அண்ணா அதை ஆங்கிலத்திலே உரை நிகழ்த்துவார், மாற்றி பேசுவார், மொழிபெயர்த்து பேசுவார். ஆகவே அந்த கூட்டத்திலே பெரியார் அவர்கள் தமிழிலே சிறப்புரையாற்றி கொண்டிருக்கிறார். அப்போது அண்ணா அவர்கள் அவர் பேசுவதை சிந்தாமல் சிதறாமல் அழகிய ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது மேடை மீது ஏறி அண்ணாவுடைய இரு கரங்களை பிடித்து கொண்டு, அண்ணா தயவு செய்து நீங்களே ஆங்கிலத்தில் உயர் நிகழ்த்துமாறு கேட்டார்கள். அப்போது அண்ணா சொன்னாராம், நான் உரை நிகழ்த்த வரவில்லை, மொழி பெயர்க்க தான் வந்திருக்கிறேன், மற்றொரு காலங்களில் பார்க்கலாம் என்று அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அதனை கேட்ட பெரியார்கள் மிகவும் ஊமையடைந்தார்கள். இந்த மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்தன. இறுதியாக அண்ணா மறைகிறார். மறைவுக்கு பின்னால் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கயவன் கருணாநிதி இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிறார். முதலமைச்சர் ஆனவன் கயவன் கருணாநிதி என்ன செய்தார் தெரியுமா? அது மக்களாட்சி என்பதை மறந்து மன்னர் ஆட்சி போல தன் குடும்ப மக்களுக்காக ஆட்சியை செய்தார். அவருடைய ஆட்சியிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் சர்வ சாதாரணமாக நடைபெற்றது. இதனை கண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதனை பொறுத்து கொள்ள முடியாமல் இதே மாதிரி பொது மேடையிலே கழக பொருளாளர் என்ற முறையில் எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதியிடம் கட்சியின் வரவு செலவு கணக்கை கேட்டார் எம்ஜிஆர். கட்சியினுடைய வரவு செலவு கணக்கு கேட்ட ஒரே காரணத்துக்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் எம்ஜிஆர். எல்லாம் தெரிஞ்சுக்கோ. சுத்த தங்கத்தை சுடும் நெருப்பிலே போட்டு புசைக்கு விடலாம் என்று நினைத்தார் கருணாநிதி. ஆனால் புடம் போட்ட தங்கமென பேரொலியாய் புறப்பட்டு மக்களின் மகத்தான ஆதரவுடன் 1972ஆம் ஆண்டு தூங்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கிய 6 மாத காலத்திலே மக்களிடையே பரிமாண வளர்ச்சியின் காரணமாக திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலிலே மாபெரும் வெற்றி, அதனை தொடர்ந்து கோவையிலும் வெற்றி, பாண்டிச்சேரியிலும் வெற்றி. ஏன் கட்சி ஆரம்பித்த 5 ஆண்டுகளிலே ஆட்சியை பிடிச்ச ஒரே கட்சி முச்சரணா ஆட்சியை பிடிச்ச ஒரே கட்சி எம்ஜிஆர் கட்சி. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார், மக்களின் தேவைகளை புரிந்து ஆட்சி செய்தார். அதன் விளைவாக ஏழை எளிய மக்களின் பிள்ளைகளுக்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து குடிசை வாழ் மக்களுக்காகவும் ஏழை விவசாயிகளுக்காகவும் இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்தார். இதன் காரணமாக மக்களுடைய மனதிலே நீங்காத இடத்தினை பிடித்து 11 ஆண்டு காலம் முடிசூடா மன்னனாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டு வந்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் தனக்கு பின்னால் திடீர்னு எம்ஜிஆர் என்ன நினைச்சாரோ தெரியல, தனக்கு பின்னால் இந்த மாபெரும் இயக்கத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் இதோ அமைந்திருக்கிறார்கள் அப்பாவி தொண்டர்கள். அதற்காகவும் கருணாநிதி என்ற தீய சக்தியை தமிழ்நாட்டிலே மேலும் பரவ விடக்கூடாது என்பதற்காகவும் அதற்கு தகுதியானவர் புரட்சி தலைவி அம்மாதான் என்பதை உணர்ந்தார். ஆகவே அவரை அழைத்தார். அழைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து தாய்மார்களே, நம்ம அண்ணன் எடப்பாடி பற்றி சொல்றேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் 14/2/2017 அன்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் படை சூழ அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே கவர்னர் மாளிகைக்கு செல்லுகிறார்கள். கவர்னர் மாளிகைக்கு சென்றவுடன் கவர்னர் அவர்கள் எடப்பாடியாரை முதலமைச்சராகவும் மற்ற அமைச்சர் அனைவரையும் நியமனம் செய்கிறார்கள். 18/2/17 அன்று நேரா சட்டமன்றம் வருகிறார்கள். நம்பிக்கை வாக்கெடுப்பிலே மாபெரும் வெற்றி பெறுகிறார் அண்ணன் எடப்பாடியார். 20/2/17 அன்று அம்மா அமர்ந்த சிம்மாதனத்திலே அமர்ந்து அண்ணன் 4.5 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை நடத்தியவர் அண்ணன்.